பத்தாம் வகுப்பு கணக்கில் இரண்டாவது பாடம் எண்களும் தொடர் வரிசைகளும், அதில் அனைவருக்கும் அறுபது என்ற பகுதியில் ஏற்கனவே நான்கு வினாக்களை கடந்த காணொலியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இப்போ பார்க்கலாம். மூன்று ஆறு ஒன்பது பன்னெண்டு டாட் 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 நூற்றி பதினொன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகள் எத்தனை? இது ஒரு கூட்டுத்தொடர்னு கொடுத்துட்டாங்க. மூணுலேருந்து ஆரம்பித்து நூற்றி பதினொன்று வரைக்கும் முடியுது. அதில் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம். முதல் உறுப்பு ஏ வந்து எவ்வளவுன்னா மூணு. இந்த பாருங்க, இங்கே முதல் இருக்கு. பொது வித்தியாசம் டி வேணும். டி வேணும்னா D two minus D one. இரண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். இரண்டாவது உறுப்பு ஆறு, அதில் வந்து முதல் உறுப்பு மூணு கழிக்கிறேன், கழிச்சா மூணு. எல் கடைசி உறுப்பு, கடைசி உறுப்பு தான் நூற்றி பதினொன்று. அப்போ ஏ முதல் உறுப்பு தெரியுது, எல் கடைசி உறுப்பு தெரியுது, டி பொது வித்தியாசம் தெரியுது. உறுப்புகளின் எண்ணிக்கை அதுதான் என். உறுப்புகளின் எண்ணிக்கை n is equal to formula எழுதணும், L minus A by D plus one. இதுதான் அதுக்கான ஃபார்முலா. பிரதியிட வேண்டியது தான். That is equal to L வர இடத்துல என்ன பண்ணணும், நூற்றி பதினொன்று மைனஸ் ஏ வர இடத்துல என்ன பண்ணணும், மூணு பை டி வர இடத்துல மூணு கூட்டல் ஒன்று சமம் நூற்றி பதினொன்றில் வந்து மூணை நம்ம கழிச்சிட்டோம்னா நமக்கு வரக்கூடியது நூற்றி எட்டு பை மூணு ப்ளஸ் ஒன்று. நூற்றி எட்டை மூணால் வகுக்க வேண்டியது தான். ஒன்று அடங்காது பத்து, மும்மூ ஒன்பது, மிச்சம் ஒன்று பதினெட்டு, ஆறு மூ பதினெட்டு ப்ளஸ் ஒன்று. அப்போ என்னோட மதிப்பு எவ்வளவுன்னா முப்பத்தி ஏழு. இந்த விடைக்கு அப்படி ஒரு கட்டம் கட்டிடுங்க. இந்த ஃபார்முலாவுக்கு இப்படி ஒரு கட்டம் கட்டிடுங்க. திருத்தும் போது என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபார்முலாவுக்கு ரைட் போட்டு ஒரு மார்க், விடைக்கு ரைட் போட்டு ஒரு மார்க். திருத்துறவங்களுடைய வேலை ஈஸியாயிரும். நமக்கும் வந்து நம்ம ஃபார்முலா விடையெல்லாம் குறிப்பிட்டு காண்பித்ததைப் போல காணப்படும். அடுத்த கணக்கு பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று டாட் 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 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் இப்படியே போயிட்டு இருக்கு. அதில் மைனஸ் ஐம்பத்தி நாலு எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே கொடுத்துருக்கிறது கூட்டுத்தொடர். ஸோ ஏபி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினாறு பதினொன்று ஆறு ஒன்று டாட் டாட் டாட். நாம் என்ன கண்டுபிடிக்கணும், மைனஸ் ஐம்பத்தி நாலு எத்தனையாவது உறுப்புன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அதை நம்ம கடைசி உறுப்பாக வச்சுக்க வேண்டியது தான். அப்போ கடைசி உறுப்புனா இதுதான் லாஸ்ட் டேர்ம் எல் அப்படின்னு நாம் இதை வச்சுக்கணும். அப்போ அந்த இது வந்து எத்தனையாவது உறுப்பு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாம். இதில் முதல் உறுப்பு ஏ எவ்வளவு, பதினாறு.
கடைசி உறுப்பு எல் எவ்வளவு? அதுதான் நம்ம மைனஸ் ஐம்பத்தி நாலுன்னு வச்சுருக்கோம். இப்போ இந்த தொடரில் மொத்தம் பத்து உறுப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த உறுப்பு எத்தனையாவது உறுப்பு? பத்தாவது உறுப்பு. இதில் இருபத்தி அஞ்சு உறுப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இது எத்தனையாவது உறுப்பு? இருபத்தஞ்சாவது உறுப்பு. அப்போ இதை நம்ம கடைசி உறுப்பாக வச்சுக்கிட்டோம்னா மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த உறுப்பினுடைய எண்ணிக்கை தான் அத்தனையாவது உறுப்பாக இது அமைஞ்சிடும். அடுத்தது டி கண்டுபிடிக்கணும். டி கண்டுபிடிக்கிறதுக்கு ஏற்கனவே சொன்னோம், D two minus D one, ரெண்டாவது உறுப்பில் வந்து முதல் உறுப்பு கழிக்கணும். அப்போ பதினொன்று மைனஸ் பதினாறு, நல்லா நினைவு வச்சுக்கணும். கையில் இருக்கிறது பதினோரு ரூபா, கழிக்க வேண்டியது பதினாறு. அப்போ கழிச்சோம்னா மைனஸ் அஞ்சு வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். பல பேர் அவசரத்தில் பதினாறுலேருந்து பதினொன்று கழிச்சு இங்கே அஞ்சுன்னு போட்டுருவாங்க, கணக்கு தப்பாக போயிடும். அதனால் இரண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை கழிக்கணும். பதினொன்றுலேருந்து பதினாறு கழிச்சா மைனஸ் அஞ்சு. அப்போ உறுப்பின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கலாம். N is equal to L minus A by D plus one சமம் எல் எவ்வளவு? மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் ஏ எவ்வளவுன்னா பதினாறு பை டி எவ்வளவுன்னா மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று சமம் மைனஸ் ஐம்பத்தி நாலு மைனஸ் பதினாறு மைனஸ் எழுபது பை மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று. மைனஸை மைனஸால் வகுத்தா கேன்சல் ஆகிடும். எழுபது அஞ்சால் வகுக்கலாம். ஓரே ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி இருபது, நாலஞ்சு இருபது ப்ளஸ் ஒன்று. அப்போ எவ்வளவாச்சு? பதினஞ்சாச்சு. அப்போ என்னோட மதிப்பு என் சமம் பதினைந்து. பதினைந்து உறுப்பு இருக்கிறதுனால மைனஸ் ஐம்பத்தி நாலு என்பது எத்தனையாவது உறுப்பு? பதினைந்தாவது உறுப்பு. அடுத்த கணக்கு, மூணு ப்ளஸ் கே பதினெட்டு மைனஸ் கே அஞ்சு கே ப்ளஸ் ஒன்று என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் கேயின் மதிப்பை காண்க. மூன்று உறுப்புகள் கொடுத்துருக்காங்க, அது கூட்டுத்தொடரில் இருக்குன்றாங்க. ஸோ கூட்டுத்தொடரில் இருக்கிற மூன்று உறுப்பு என்னென்னா மூணு ப்ளஸ் கே பதினெட்டு மைனஸ் கே அஞ்சு கே ப்ளஸ் ஒன்று. கூட்டுத்தொடரில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய பொது வித்தியாசம் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். அதாவது இரண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை கழிக்கிற கழிக்கும்போது வரக்கூடிய பொது வித்தியாசமும் மூன்றாவது உறுப்புலேருந்து இரண்டாவது உறுப்பை கழிக்கும்போது வரக்கூடிய அந்த பொது வித்தியாசமும் சமமாக இருக்கும். கூட்டுத்தொடரில் இருக்கணுன்னாவே கண்டிஷன் என்னென்னா T two minus T one சமம் T three minus T two. இதுதான் அதுக்கான கட்டுப்பாடு. டியினுடைய மதிப்பு, பொது வித்தியாசத்தின் மதிப்பு மாறவே கூடாது. ஒவ்வொரு உறுப்பில் வந்தும் அதுக்கு முந்தைய உறுப்பை கழிக்கும் போது வரக்கூடிய வித்தியாசம் மாறக்கூடாது. டி டூவில் வந்து டி ஒன்னை கழிச்சா வரக்கூடியதும் டி தான். டி த்ரீயில் வந்து டி டூவை கழிச்சாலும் வரக்கூடியது டி தான். கணக்குலேயே என்ன கொடுத்துட்டாங்க? இது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ போட வேண்டியது தான் டி டூ என்ன, இதுதான் இதான் இதுதான் டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ. டீனா டேர்ம்னு அர்த்தம், அவ்வளோதான். ஸோ ரெண்டாவது உறுப்பு பதினெட்டு மைனஸ் கே மைனஸ் ஒன்றாவது உறுப்பு மூணு ப்ளஸ் கே. இதில் வந்து இதை கழிக்கிறேன். இது எதுக்கு சமம்னா டி த்ரீ அஞ்சு கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் டி டூ பதினெட்டு மைனஸ் கே. ரெண்டாவது உறுப்பில் மூணாவது உறுப்பில் வந்து ரெண்டாவது உறுப்பு கழிக்கும். இப்போ பாருங்கள், பதினெட்டு மைனஸ் கே, இந்த மைனஸ் உள்ளே போனால் மைனஸ் மூணு, minus of minus plus minus, மைனஸையும் ப்ளஸ்ஸையும் இருக்குன்னா மைனஸு, ஸோ மைனஸ் கே சமம் அஞ்சு கே ப்ளஸ் ஒன்று, மைனஸ் உள்ளே போனால் மைனஸ் பதினெட்டு, minus of minus plus K. இப்போ பாருங்கள், பதினெட்டு அதில் வந்து ஒரு மூணை கழிக்கணும். கையில் பதினெட்டுக்கு மூணு ரூபா கடன் கொடுத்துட்டா பதினஞ்சு. இங்கே ஒரு மைனஸ் கே, இங்கே ஒரு மைனஸ் கே, அப்போ மைனஸ் ரெண்டு கே சமம் இங்கே ஒரு அஞ்சு கே, இங்கே ஒரு கே, மொத்தமாக ஆறு கே. இங்கே ஒரு ஒன்று கையில் இருக்குது, பதினெட்டு ரூபா கடன் இருக்குது, கொடுத்துட்டா பதினேழு ரூபா கடன். இப்போ கே தானே கண்டுபிடிக்கணும். கேவெல்லாம் ஒரு பக்கம் கொண்டாந்துடலாம். அப்போ இந்த ஆறு கே இந்த பக்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இது ப்ளஸ் ஆறு கே இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ஆறு கே. ஏற்கனவே இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு கே இருக்குது, சமம் இந்த பக்கம் மைனஸ் பதினேழு இருக்குது, இங்கே ப்ளஸ் பதினஞ்சு, அப்படியே அந்த பக்கம் போனால் மைனஸ் பதினஞ்சு. ஒரு ஆறு கே கடன், ஒரு ரெண்டு கே கடன், ஸோ மைனஸ் ஆறு K minus two K minus எட்டு கே சமம் மைனஸ் பதினேழு மைனஸ் பதினஞ்சு மைனஸ் முப்பத்தி ரெண்டு. அப்போ கே சமம் மைனஸ் முப்பத்தி ரெண்டு. இங்கே பெருக்கல்ல இருக்கிற மைனஸ் எட்டு இங்கே வந்தால் வகுத்தல் ஆகும். ஸோ மைனஸை மைனஸால் வகுத்தா கேன்சல், முப்பத்தி ரெண்டை எட்டால் வகுத்தா விட நான்கு. அப்போ கேவினுடைய மதிப்பு நான்கு. இதோட அனைவருக்கும் அறுபது பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது பாடத்துக்கான ஏழு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் முடியுது. அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.